வந்தால் அடுத்ததாக யார் வருவார்? அவன் மகனே அரசனாக வந்திடுவான். அரசனாக ராமன் வந்தால் அடுத்ததாக யார் வருவார்? அவன் மகனே அரசாள வந்திடுவான். உன்றன் பரதனுக்கா பதவி அவன் தந்திடுவான் என்று ஆவி போக சாவி தந்தும் அவள் மனது மாறவில்லை. ஆனாலும் என் முயற்சி ஓயவில்லை. மந்தரமலை இறங்கி பாற்கடலை கடைந்த போதும் வந்ததென்ன முதலில் அந்த நஞ்சுதானே. மந்தரமலை இறங்கி பாற்கடலை கடைந்த போதும் வந்ததென்ன முதலில் அந்த நஞ்சுதானே. பின்னர் தந்ததெல்லாம் அமிர்தமெனும் மருந்துதானே. அதுபோல் கைகேயி மனக்கடலை மந்தரை நான் கடைந்த போது நஞ்சென்றீர் நலம் பெற்றார் தேவர்தானே. மாறாது மாறாது என்றிருந்த பெண் மனது நீராகி போனதென்றன் போதனையால். மாறாது மாறாது என்றிருந்த பெண் மனது நீராகி போனதென்றன் போதனையால். பரதன் பாராள வழி கேட்ட வேதனையால். பரதன் பாராள வழி கேட்டாள் வேதனையால். அந்த மாறாத கல்மனதை மாற்றியதால் என்னை நீங்கள் மாற்றுத்திறனாளி என்று ஏற்க வேண்டும். அந்த மாறாத கல்மனதை மாற்றியதால் என்னை நீங்கள் மாற்றுத்திறனாளி என்று ஏற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
கவியரங்கம் எங்கே நடந்தாலும், எத்திக்கும் கவியரங்கம் எங்கே நடந்தாலும், முத்தமிழ் மேடையிலே மோகன் குமாரை வை, முத்தமிழ் மேடையிலே மோகன் குமாரை வை. கூர் மிகுந்த ஞானி கூனியினை மனதில் வை, தேர்தல் ஆணையமே திருப்பூரில் கவனம் வை. அடுத்து வருகிறார் அன்பு. அன்பே வடிவான அகலிகை வருகிறார். அன்பே வடிவாகி அகலிகை வருகிறார். அன்பே வடிவான அகலிகை வருகிறார். அன்பே வடிவாகி அகலிகை வருகிறார். அகலிகைக்கு ரசிகர் என்றால் அன்றைக்கு ஓர் இந்திரன் தான். அன்புக்கு ரசிகர்கள் அகிலமெல்லாம் இருக்கின்றார். பாடட்டும் அன்பு, படைக்கட்டும் பெருமை. கவிபாடி வழக்கம் போல் இவர் வெற்றி பெறட்டும். இவர் முழக்கம் கேட்டு கம்பன் எழட்டும். நரும் புலவர் நம் ஐயா ராமலிங்கம் அவர்களுக்கும்.